Hi hello vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை கிரேவி. இந்த எக் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஆயில் எதுவுமே போடாமல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வதக்கணும். அது ஃப்ரை ஆகிட்டே இருக்கும்போது நம்ம அது கூட தேங்காவையும் ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு இருக்கும்போது இதில் நம்ம காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கார காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். மொறு மொறுன்னு அந்த பட்டை கிராம்புலாம் மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய் காஞ்ச மிளகாலாம் கலர் மாறுற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லாவே ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ இந்த டைமில் ஒரு மூணு பழுத்த தக்காளி எடுத்து கழுவிட்டு அதையும் ஒரு ராவாக சும்மா கட் பண்ணால் போதும். ஒரு நாலு பீஸாக கட் பண்ணி அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதக்கணும். அப்படி வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம பெருஞ்சீரகம் அப்புறம் ஜீரகம் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நல்லாவே வதக்கிக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நம்மளுக்கு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறோம். இது வந்து நம்ம லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணணும். எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை ஆட் பண்ணி உட போட்டு இந்த மசாலாலாம் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா மசாலா வந்து கருக ஆரம்பிச்சிரும். ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நம்ம பேஸ்ட் மாதிரி கிரை கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து அதே கடாயில் ஆயில் ஊற்றிட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லா முட்டையும் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம அந்த எண்ணெயிலே டாஸ் பண்ணுறோம். கொஞ்சம் அந்த மேலே உள்ள அந்த முட்டையோட அவுட்டர் லேயர்லாம் கொஞ்சம் ரெட் கலராக ஃப்ரை ஆகுற வரைக்கும், நல்லா ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம அதை அதை டாஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இதை எல்லாத்தையும் ஃப்ரை ஆகிற வரைக்கும் டாஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இந்த முட்டையில் வந்து நம்ம இடையில இடையில கீறி வச்சுருக்கோம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், மசாலாவும் உள்ளே ஏறிடும். இப்போ அதே பேனில் நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இந்த டைமில் நம்ம ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போது நம்ம இதில் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான மசாலாஸும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சேர்த்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ண அப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இது கொதிக்கணும். கொதி ஒரு கொதி கொதிக்கிற அளவுக்கு கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே தயிர் ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா கிரேவி கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அப்படியே இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வைக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிற முட்டையை வந்து ஆட் பண்ண போகிறோம் ஒன் பை ஒன்னாக.
கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் சிம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக முட்டை கிரேவி எண்ணெய்லாம் பிரிஞ்சு செமையாக வந்து வந்துருச்சு. இதை பூரி கூட சேர்த்து நம்ம சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.